நம்ம அத்தனை பேருடைய உள்ளத்திலும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்கிறது என்னன்னா, காசா விவகாரத்தில் என்ன நடக்கும் என்கிற ஒரு கேள்வி. எது நடக்குதோ நடக்கலையோ நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையான விவகாரம் என்ன தெரியுமா? இந்த வார்ல இஸ்ரேல் மேல எவனுமே கை வைக்க துணியல. அந்த அப்பாவிகள் மாத்திரம்தான் போராடி கொண்டிருந்தார்கள். காசாவில் இருக்கக்கூடிய போராட்ட குழுக்கள் மாத்திரம்தான் அவர்களோடு சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்ப எவனாவது உதவிக்கு வரமாட்டானா என்று நினைத்த நேரத்துல நாங்க இருக்கிறோம்டா உன்னுடைய நெஞ்சில் தட்டி கேட்கறதுக்கு சொல்லி தைரியமா வந்தான் பாருங்க. அந்த இடத்துல தான் ஈரான் என்பது இஸ்ரேலுக்கு எதிரானது. எனவே இஸ்ரேலுக்கு எதிராக யார் இருந்தாலும் நாங்கள் அவர்களை ஆதரிப்போம். அவங்களோட கொள்கை கோட்பாடுகள் நம்ம ஏத்துக்கிறலாங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஆனால் அவர்கள் இந்த அரசியல் ரீதியாக, புவியியல் அரசியல் ரீதியாக இஸ்ரேலுக்கு எதிராக, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக, பாலஸ்தீன விடுதலைக்கு ஆதரவாக தங்களுடைய நாட்டையே பணயம் வைத்து இந்த யுத்தத்துக்கு வந்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு அறுநூற்று இருபத்தி ஏழாவது நாட்களை நாம் தாண்டி கொண்டிருக்கிறோம். இந்த காசாவினுடைய யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இதுவரைக்கும் எப்படியான மாற்றங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறதுங்கிறத நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். காசாவுல ஆரம்பித்தது லெபனானுக்கு போய், லெபனான்ல இருந்து யமன் வந்து, யமன்ல இருந்து ஈரான் வரைக்கும் சென்று ஈரான் இஸ்ரேல் யுத்தமாக மாறி பன்னிரண்டு நாட்களுக்கு பிறகு தற்போது யுத்தம் ஒரு நிறுத்தமாக மாறி இருக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய செய்திகள் என்ன, எப்படி யுத்த நிறுத்தம் நடந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க இருக்கிற அதே நேரத்தில் காசாவினுடைய நிகழ்வுகளை பொறுத்தவரையில இன்றைக்கு இந்த யுத்த நிறுத்தம் தொடர்பான பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக எழுபத்தி ஒரு அப்பாவிகள் காசாவுக்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பதை நம்ம கவலையோடு பார்க்க வேண்டிய நேரமாக இருக்கிறது. இந்த எழுபத்தி ஒரு பேர்ல பதினைந்துக்கு மேற்பட்டவர்கள் உணவு தேடி சென்ற இடத்தில் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் இன்னும் தொடர்கிறது என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் ஈரானுடைய தாக்குதல்கள் இஸ்ரேல் மீது கடைசியாகவும் பலமான ஒரு தாக்குதலாக விழுந்ததை நம்ம அத்தனை பேரும் பார்த்திருக்கிறோம். நேற்றைய இரவு கத்தாருடைய உதய் போர்ட் மேல அவங்க அட்டாக் பண்ணினாங்க. அதே நேரத்தில் பகதாதுலையும் அவங்க அட்டாக் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் முடிவுக்கு வந்ததோட டொனால்ட் ட்ரம்ப் தலையிட்டு இரண்டு தரப்போடும் பேசியிருக்கிறோம், கத்தார் வழியாக ஈரானோடு பேசியிருக்கிறோம், இஸ்ரேலோடு நேரடியாக பேசியிருக்கிறோம். எனவே ஒரு சமாதானத்திற்கு வருகிறார்கள். ஆனா இந்த சமாதானம் வாய் மூலமான ஒரு சமாதானம், எழுத்துல வரக்கூடிய, ரிட்டன் வரக்கூடிய ஒரு ஒப்பந்தம் அல்ல என்பதையும் தெரிவித்திருந்தார். அதற்கு பிறகு என்னானதுன்னு சொன்னா, ஈரான் எங்களுக்கு அடிச்சிட்டாங்க, அது வந்து சீஸ்ஃபயர் வயலேஷன், சீஸ்ஃபயரை முறையடிச்சிட்டாங்க அவங்க, அதுக்கு நாங்க பதிலடி கொடுக்க போறோம் என்று சொல்லி இஸ்ரேல் சில தாக்குதல்களை நடத்தியதாக அறிவித்த நேரத்தில் அவர் டொனால்ட் ட்ரம்ப் இடத்துல பத்திரிகையாளர்கள் கேட்கும் போது அவர் ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி இஸ்ரேலை திட்டிய காட்சியை பார்த்தோம். அவர் இஸ்ரேலை திட்டுறதும் டொனால்ட் ட்ரம்ப்பை கொஞ்சுறதுங்கிறது புதிய விஷயம் கிடையாது. ஆனால் அது ஒரு பெரிய செய்தியாக இன்றைக்கு அந்த வார்த்தையை போட்டு தலைப்பு செய்தி போடுகிற அளவுக்கு இது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. இதை விட பெரிய வார்த்தைகள் எல்லாம் அவர் இஸ்ரேலுக்கு எதிராக பேசினவர் இன்னைக்கு பேசிட்டாருங்கிற ஒரு பார்வையை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த யுத்தத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஈரானுடைய செயல்பாடுகள் அபாரமானது, அபரிமிதமானது. அதிலே யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்னதான் நடந்தாலும் எங்க மேலையெல்லாம் நீங்க கை வைக்க முடியுமாடா என்று கேட்ட நேரத்துல பன்னிரண்டு நாட்கள் ஓட ஓட அடித்தது ஈரான் இஸ்ரேலுக்கு. இஸ்ரேலும் ஈரான் மேல பல தாக்குதல்களை நடத்தினாங்க. அதெல்லாம் இந்த சின்ன தாக்குதல்ங்கிற மாதிரி கடந்து போற அளவுக்கு இல்லை, அவங்களும் பாரிய தாக்குதல்களைத்தான் நடத்தினார்கள். ஆனாலும் ஈரானுடைய மக்கள் தொகை, ஈரானுடைய அந்த புவிப்பரம்பல், இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஈரான் மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல் என்பது குறைவானதுதான். அவங்களுக்கு ஈரானை வந்து அவ்வளவு லேசாக தாக்கிட்டு போக முடியாது, ஈவன் அமெரிக்காவுக்கு கூட முடியாதுங்கிறது தெளிவாக தெரிந்துவிட்டது. ஆனால் இஸ்ரேல் மீதான ஈரானுடைய தாக்குதல்கள் உச்சகட்டமானது என்கிறதை எப்படி நம்ம புரியலாம்னா, இஸ்ரேலுங்கிறது ஒரு சிறிய நிலப்பரப்பு, காசா மாதிரி, அதுக்குள்ள நிறைய நெருக்கமான கட்டிடங்களோட டெல் அவிவை எல்லாம் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய அறிக்கைகள் பிரகாரம் டெல் அவிவ் இஸ்ரேலுடைய தலைநகரத்தில் மூன்றில் ஒரு பகுதி மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது ஈரானுடைய தாக்குதல்களால் என்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படி ஈரானுடைய வெற்றி என்பது இந்த யுத்தத்தில் அபாரமானது என்பதை ஈரான் காட்டியிருக்கிறது. உலகத்துக்கு தெரியாத பல ஆயுதங்களை அவர்கள் தன்னகத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இந்த யுத்தத்தில் நம்ம புரிந்து கொள்ள முடிந்திருந்தது. எப்படி போனாலும் திடீரென ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. சில சகோதரர்கள் யுத்த நிறுத்தம் மீண்டும் சண்டையாக மாறி இருக்கிறது, சீஸ்ஃபயர் வயலேஷன் நடந்துகிட்டு இருக்குதுங்கன்னா அதெல்லாம் காலையில் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்ப எதுவும் கிடையாது. ரெண்டு நாடுகளும் யுத்த நிறுத்தத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஈரானுடைய வான்வெளி திறக்கப்பட்டிருக்கிறது, இஸ்ரேலுடைய வான்வெளி திறக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு நடுவுல நின்று மீடியேட்டராக இருந்தது கத்தார். கத்தார் தான் ஈரானோட பேசி அமெரிக்காவோட பேசினாங்க, இஸ்ரேலோட நேரடியாகவே அமெரிக்கா பேசிக்கொண்டது. இவ்வளவும் நடந்திருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம அத்தனை பேருடைய உள்ளத்திலும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்கிறது. என்னன்னா, காசா விவகாரத்தில் என்ன என்கிற கேள்விதான். அந்த கேள்விக்கு வெளிப்படையாக எந்த பதிலும் இல்லை. ஆனால் ஈரானை பொறுத்தவரையில் நாங்கள் true promise one two three என்று வந்ததே காசாவுக்காக என்பது உலகத்துக்கே தெரியும். அப்படி இருக்கிற போது அவர்கள் வெளிப்படையாக என்ன சொல்லணும்னா, இந்த ஒப்பந்தத்தில் இந்த கான்செப்டும் இருக்கிறதா இல்லையா என்பதை சொல்ல வேண்டும். இல்லைன்னா இன்னைக்கு மாதிரி தொடர்ந்தும் காசா மக்கள் ஒரு தரப்பு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு தரப்பு கொல்லப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி என்றால் டூ ஸ்டேட் கிடைக்குமா இல்லையா என்கிற கேள்விகள் எல்லாம் தொடர்ந்து எழுந்து கொண்டே வரும். எனவே ஈரான் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. ஆனா ஒரு திருப்திகரமான ஓரளவுக்கு உண்டான பதில் எங்கிருந்து கிடைக்குதுன்னு கேட்டா கத்தார் வழியாக கிடைக்கிறது. அது என்ன பதில்னா, ரெண்டு நாள்ல நாங்க இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளையும் ஆரம்பிக்க இருக்கிறோம் என்கிறது அந்த பதிலாக இருக்கு. ஆனா அந்த பதிலுங்கிறது இப்போதைக்கான ஒரு சிறு பதில் தானே தவிர ஒரு பெரிய திருப்திகரமான பதில் எல்லாம் கிடையாது. அந்த பதிலை யார் சொல்லணும்னா ஈரான் தான் சொல்ல வேண்டும் என்பதை நம்ம புரியலாம். எனவே இந்த யுத்தத்துல அது நடந்துருச்சா இது நடந்துருச்சான்னா எது நடக்குதோ நடக்கலையோ நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையான விவகாரம் என்ன தெரியுமா? இந்த வார்ல இஸ்ரேல் மேல எவனுமே கை வைக்க துணியல. அந்த அப்பாவிகள் மாத்திரம்தான் போராடி கொண்டிருந்தார்கள். காசாவில் இருக்கக்கூடிய போராட்ட குழுக்கள் மாத்திரம்தான் அவர்களோடு சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்ப எவனாவது உதவிக்கு வரமாட்டானா என்று நினைத்த நேரத்தில் நாங்க இருக்கிறோம்டா உன்னுடைய நெஞ்சில் தட்டி கேட்கறதுக்கு சொல்லி தைரியமா வந்தான் பாருங்க. அந்த இடத்துல தான் ஈரான் என்பது இஸ்ரேலுக்கு எதிரானது. எனவே இஸ்ரேலுக்கு எதிராக யார் இருந்தாலும் நாங்கள் அவர்களை ஆதரிப்போம். அவங்களோட கொள்கை கோட்பாடுகள் நம்ம ஏத்துக்கிறலங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஆனால் அவர்கள் இந்த அரசியல் ரீதியாக, புவியியல் அரசியல் ரீதியாக இஸ்ரேலுக்கு எதிராக, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக, பாலஸ்தீன விடுதலைக்கு ஆதரவாக தங்களுடைய நாட்டையே பணயம் வைத்து இந்த யுத்தத்துக்கு வந்தார்கள். அவர்களுடைய பலத்தை காட்டினார்கள். இஸ்ரேலுக்கு அடி அடிந்து அடித்தார்கள். இஸ்ரேலை பலவீனப்படுத்தினார்கள். பின்னாடி இருக்க இந்த காட்சியை கூட பாருங்க. இன்றைக்கு நடந்த தாக்குதல் இவ்வளவு அற்புதமான ஒரு தாக்குதல் அவங்க நடத்தினாங்க என்கிறது மட்டுமில்லாம இந்த வார்ல பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய இஸ்மாயில் ஹனியா அவங்க கொல்லப்பட்டதாக இருக்கலாம். அதே போன்று யஹியா சின்வார் அவங்க கொல்லப்பட்டதாக இருக்கலாம். ஷேக் ஆரூரி அவங்க கொல்லப்பட்டதாக இருக்கலாம். அதெல்லாம் பாலஸ்தீனத்துக்குள்ள அவர்களுடைய தலைவர்கள், பாலஸ்தீன தலைவர்கள் கொல்லப்பட்டாங்க. பாலஸ்தீனத்துக்குள்ளனா பாலஸ்தீன தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். அதை தாண்டி பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக வந்ததுனால ஈரானுடைய ப்ராக்சிஸாக செயல்பட்டு வந்த ஹெஸ்புல்லாக்களுடைய தலைவர் ஹசன் நசுருல்லா கொல்லப்பட்டார். அவர்களுடைய மிகச்சிறந்த இராணுவ தளபதியாக, ஹெஸ்புல்லாக்களுடைய தளபதியாக செயல்பட்டு வந்த ஃபுவாத் ஷுக்கூர் அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அதை தாண்டி இந்த ஒரு பன்னெண்டு நாள் போர்ல முதலாவது நாள்லயே ஈரானுடைய ஐந்து மாபெரும் தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவ்வளவு இழப்பு ஈரானுக்கு ஏற்பட்டது, ஈரானுடைய ப்ராக்சிஸுக்கு ஏற்பட்டது. யமன் மேல ஒரு ஏழு எட்டு தடவை கடுமையான தாக்குதல்கள் நடைபெற்றது. எனவே காசாவுல மட்டுமில்ல மற்ற இடங்கள்ல எல்லாம் இவ்வளவு அநியாயங்கள் நடத்தப்பட்ட நிலையில தான் இந்த ஒரு சீஸ் ஃபயர் வந்திருக்கிறது. எது எப்படி போனாலும் ஈரானுடைய அணு ஆயுத கேப்பபிலிட்டியை அழிப்போம் என்று வந்தவங்க அதை அவங்களால செய்ய முடியல. ஈரானை பணிய வைப்போம்னு நினைச்சாங்க, அதை அவங்களால செய்ய முடியல. அரபு நாடுகள் மேல ஈரான் தாக்குதல் நடத்தினா அதனால ஈரானை கொஞ்சம் கோர்த்து விட்டுருவோம்னு நினைச்சாங்க, அதுவும் அவங்களால செய்ய முடியாமல் போய்விட்டது. ஈரான் தன்னை தனித்து காட்டி இருக்கிறது. சர்வதேச அரசியல்ல, சர்வதேச சபையில நாங்கள் எப்பொழுதும் தனித்து நிற்பதற்கான தைரியம் கொண்டவர்கள் பாரசீகர்கள் என்பதை அவங்க அரசியல் ரீதியாக நிரூபித்து விட்டார்கள். ஆனால் இதே நிரூபணத்தை ஈரான் காசா விவகாரத்தில் வெளிப்படையாகவே என்ன என்பதையும் சொல்லிட்டாங்கன்னா, காசாவுக்காகவே ஈரானுடைய புவியியல் அரசியலை ஆதரிக்கக்கூடிய மக்களுக்கு தொடர்ந்தும் ஈரானுக்கான ஆதரவு தளம் பெருகுவதற்கான வாய்ப்பாக அது அமைந்துவிடும். இல்லாத பட்சத்தில் இது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான யுத்தமாக மட்டுமே இருக்குமாக இருந்தால் சரி, இஸ்ரேலை யார் அடிச்சாலும் நம்ம பிரச்சனை இல்லை என்கிற விதமாக பார்வையாக மாறிவிடும். ஆனால் அவர்கள் அப்படி செயல்பட்டு களத்துக்கு வரலை. எனவே இன்னும் நம்புவதற்கான காலகட்டங்கள் இருக்கிறது. ஈரான் இதை வெளிப்படையாக சொல்ல வேண்டும் ஒன்று. இரண்டாவது, உடனடியாக காசா விவகாரத்தில் கத்தார் சொல்ற மாதிரி பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டு சீஸ் ஃபயர் காசாவிலையும் கொண்டு வரப்பட்டு மரணங்கள் நிறுத்தப்பட்டதோட இரண்டு தனித்த நாடுகள் என்கிற கொள்கையின் அடிப்படையில் பாலஸ்தீனத்திற்கான சுதந்திர தேசம் எழுப்பப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய நம்பிக்கை. எனவே இன்றைக்கு காசாவில் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே நேரத்தில் இந்த விவகாரத்தில் ஈரானுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் தெரிந்திருக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாமே ஒரே நாளில் நடந்துடாதுங்க. பன்னெண்டு நாள் இஸ்ரேலோட அடி அடின்னு அடிச்சு சண்டை பிடிச்சிருக்கிறான். அதுவே ரொம்ப பாராட்டுக்குரியது. அதை யாரும் மறுப்பதற்கோ மறப்பதற்கோ இல்லை. அந்த அடிப்படையில் இன்னும் அடுத்தடுத்த நாட்கள் நகருகிற போது காசா விவகாரத்தில் அடுத்தடுத்து என்ன என்பதை ஈரானுடைய தலைமைகள் இது தொடர்பாக சொல்ல வேண்டும். ஏன்னா இது சம்பந்தமாக இன்னும் ஆயத்துல்லா அலி ஹாமனி அவங்க வெளிப்படையாக எதுவும் பேசல. ஒன்றும் அவங்க இன்றைக்கு நாளைக்கு பேச வாய்ப்பு இருக்கிறது, அல்லது கம்மிங் ஃப்ரைடே அவருடைய அந்த ஜும்மா உரையில கூட அவர் அதை சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றுதான் சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அல் ஜசீரா உள்ளிட்ட இந்த விவகாரத்தில் பேசக்கூடிய மிக முக்கியமான ஊடகங்களும் இதே கருத்தை தான் வலியுறுத்துகிறார்கள். எனவே இது தொடர்பாக ஆயத்துல்லா அலி ஹாமனியினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை சர்வதேசம் விழிப்போடு பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த செய்திகள் வருகிற போது அவற்றையும் நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். காசாவிலே என்ன நடக்கிறது என்பதை தொடர்ந்தும் உங்களுக்கு அறுநூற்றி இருபத்தி ஏழு நாட்களாக கொண்டு வந்து தந்திருக்கிறோம். அடுத்தடுத்த கட்டங்களிலும் அதை கொண்டு வந்து தருவதோடு நிறைய நம்ம வந்து இந்த புவியியல் சார் சர்வதேச செய்திகளை உண்மையாகவே புரிந்து கொள்வதற்கு முற்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் நம்முடைய இந்த செய்திகளை உண்மையாக கொண்டு வந்து தருகிற பயணம் தொடரத்தான் போகிறது. அடுத்ததாக இதுவரைக்கும் நடந்த ஈரானுக்கு ஏற்பட்ட இழப்புகள் என்ன, இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட இழப்புகள் என்ன, இதிலே ஈரான் எப்படியான முன்னேற்றங்களை அடைந்திருக்கிறது, இஸ்ரேல் எப்படியான பின்னடைவுகளை சந்தித்திருக்கிறது என்பதை நாளைக்கு அது ஒரு தனி வீடியோவாக நம்ம போடுவோம். அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த யுத்தத்தில் வெற்றியை எப்படி ஈரான் சுவீகரித்திருக்கிறது என்பது. அவற்றையும் தெரிந்து கொண்டு நம்முடைய இந்த சர்வதேசம் தொடர்பான அறிவுகளை வளர்த்துக் கொள்வது, உண்மையான செய்திகளை தெரிந்து கொள்வதனூடாக நாம் அந்த மக்களுக்கு என்றைக்கும் உறுதுணையாக இருக்க முடியும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிறார். நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓதுவதற்கு மறந்து விடாதீர்கள். நம்முடைய பிரார்த்தனைகள் தான் அவர்களுக்கு எப்போதும் துணையாக இருக்கிறது. எனவே பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். துஆ முகுல் இபாதா என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிரார்த்தனை தான் இபாதத்துக்களின் தலை என்றார்கள். அந்த அடிப்படையில் பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாகவும் எப்பொழுதும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.